It's about Cinema இந்த படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Cook with Comali season 4 வரையும் வந்து ஜட்ஜாக இருந்த Venkatesh Bhat அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து முதல் முறையாக வந்து அந்த Cook with கோமாளியிலேருந்து ஏன் நான் வந்து வெளியே போனேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரையுமே வந்து நான் Chef Damu கூட வந்து நான் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் அதை பற்றி ரிலேட்டடாக வந்து அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Cook with Comali வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ப்ரோக்ராம். ஸோ அந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து நிறைய பேரை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கு. ரெண்டாவது சீசன் நடக்கும்போது நான் புகழ் காதில் போயிட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து எனக்கு என்ன ஆசை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாளில் நீ வந்து டேட்டே கிடைக்காத அளவுக்கு வந்து நீ பிஸியாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கேற்ற மாதிரி அவரும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சீசன் வரப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 24 படமோ ஒரு 14 படமோ என்னமோ நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அந்தளவுக்கு வந்து பிஸியாக இருந்தார். பட் விஜய் டிவியில் அவரை வந்து கண்டிப்பாக நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நாட்கள் மட்டும் ஷூட்டிங்க்கு வந்து கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க புகழை அப்படிங்கிற மாதிரி வந்து Venkatesh Bhat அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்பெஷல். ஏன்னா அந்த ப்ரோக்ராம் மூலமாக நான் நினச்ச ஒருத்தவங்க மேலே வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அந்த மாதிரியே வந்து வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, ஏன் வந்து நீங்கள் அந்த ப்ரோக்ராம் விட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவரோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் விஜய் டிவிக்கு வந்து பல வருடங்களாக வந்து நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ஸோ மீடியா மேசன் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 10 இயர்ஸ்க்கு மேலே வந்து அவங்க கூட வந்து நான் டைப் ஆகி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். இப்போ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவிலேருந்து விஜய் டிவி கூட கருத்து வேறுபாடு காரணமாக சன் டிவிக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் அங்கே போயிட்டேன். மற்றபடி காசு அதெல்லாமே எனக்கு கிடையாது. ஏன்னா காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட வந்து இங்கே விஜய் டிவியில் வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாளும் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. டோட்டலாக வந்து ஒரு 44 எபிசோட் கிட்டே வந்து வரும். பட் இங்கே வந்து சன் டிவியில் வந்து அது அப்படியே பாதி தான், 20 எபிசோட் தான் சண்டே மட்டும் தான் வந்து வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த 20 நாள் சேலரி போச்சுன்னு தான் அர்த்தம். பட் இங்கே வந்து நான் வந்ததுக்கான காரணம் காசோ அது மாதிரி கிடையாது. ஸோ நான் அவங்க கூட தான் ஒர்க் பண்ணேன். ஸோ அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஸோ சரி, Chef Damu சார் வந்து ஏன் வந்து ஃபர்ஸ்ட் உங்கள் கூட வரேன்னாரு, இப்போ வந்து வரல அப்படிங்கிற மாதிரி கேட்ட கேள்விக்கு வந்து ஆமாம் எஸ், ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் எங்கே பண்ணுறீங்களோ ஷோ நானும் அங்கே தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீடியோலாம் வந்து வெளியிட்டிருந்தார். அதுக்கப்புறமா விஜய் டிவி சைட்லேருந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க, என்கிட்டயும் பேசினாங்க, என்கிட்ட பேசின மாதிரி அவர்கிட்டையும் வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு சாதகமாக அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் அவருக்கு வந்து அவங்க பேசினது ஓகேவாக இருந்தனால அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவும் டெலீட் பண்ணிவிட்டு இப்போ அங்கே போயிட்டார். ஸோ இப்போ அவர் அங்கே ஷோ பண்ணிகிட்ருக்காரு, நான் இங்கே இருக்கேன். ஸோ எனக்கு அவர் மேலே மரியாதை வந்து எந்த அளவுக்கு இருக்கோ மனசில் அது இப்போ வரையும் வந்து அப்படியே தான் இருக்குது, அதில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஸோ நான் வந்து இப்போ வரையுமே வந்து சரி கேட்குறாங்க, இப்போ வரையும் பேசுனீங்களா அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த ஷோ ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னும் எதுவும் பேசலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து அவர் சொன்ன ஒரு காரணம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான updates and Cooku with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.